நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். பேராசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கற்பித்தல் முறை கோணம் 11. கேட்கப்பட்ட கேள்விக்கும் அதிகமான விளக்கங்களை கொடுத்தல் என்ற தலைப்பின் ஊடாக நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒருவர் நம்மிடம் தனக்கு தெரியாத செய்திகளை பற்றிய சந்தேகங்களையோ விளக்கங்களையோ கேள்வியாக கேட்கும் போது அந்த கேள்விக்கான பதில் போக இன்னும் அது சம்பந்தப்பட்ட மேலதிகமான விளக்கங்களையும் சேர்த்து பதிலாக கூறுவதே ஒரு நல்ல போதகருக்கான பண்பு. இதே பண்பு ஆசிரியர்களிடமும் இருத்தல் மிக அவசியம். அதிலும் குறிப்பாக சில குழந்தைகளை கையாளும் ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு பாடநூலுக்கும் அப்பாற்பட்ட செய்திகளை அவ்வப்போது புகட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அக்குழந்தைகள் தம் ஆசிரியர்களின் கண்கள் மூலமாகத்தான் தங்கள் உலகை காண ஆரம்பிக்கிறார்கள். ஏராளமான புது புது பயனுள்ள விஷயங்களை கற்றுணரும் குழந்தைகள் பிற்காலத்தில் அதனை தமக்கு அறிமுகப்படுத்திய அந்த ஆசான்களை என்றென்றும் மறக்க மாட்டார்கள் என்பது நிச்சயம். சில சமயங்களில் பாட நூலில் உள்ள விஷயங்களை விடவும் இந்த மேலதிக விளக்கங்கள் குழந்தைகளுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாகவும் அவர்களை அதிகம் கவரக்கூடியதாகவும் அதிக பயனுள்ளதாகவும் கூட அமைந்துவிடும். பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மிடம் சந்தேகம் கேட்டு வருபவர்களுக்கு பதில் கூறும் போது மேலும் எதிலெல்லாம் அவர்களுக்கு சந்தேகம் இருக்கக்கூடும் என்று ஊகித்து மேலதிக விளக்கங்களை கொடுப்பவர்களாகவே இருந்துள்ளார்கள். பின்னொரு ஹதீஸை இதற்கு விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கூறியதாவது, ஒரு மனிதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, சில சமயம் கடலில் நாங்கள் பயணம் செய்யும் போது குறைவான தண்ணீரை எடுத்துச் செல்கிறோம். அதனை கொண்டு நாங்கள் உது செய்தால் எங்களுக்கு குடிப்பதற்கு போதுமான தண்ணீரின்றி தாகித்து விடுவோம். எனவே நாங்கள் கடல் நீரில் உது செய்யலாமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், கடல் நீர் தூய்மையானது, எனவே அதில் நீங்கள் உது செய்யலாம். மேலும் அதில் வசித்து இறந்து போகும் உயிரினங்களும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாகும் என்று பதிலளித்தார்கள். நூல் திர்மிதி முஅத்தா.
மேற்கண்ட செய்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சந்தேகம் கேட்கும் நபித்தோழர் கடல் நீரின் தன்மை பற்றியும் அது உது செய்வதற்கு ஏற்றதா என்பது பற்றியும் மட்டும்தான் கேட்கிறார்கள். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அதற்கு பதில் கூறியதோடு மட்டுமல்லாமல் அவர் கேட்காமலேயே மேலதிகமாக அதில் இறந்து போகும் உயிரினங்கள் சாப்பிடுவதற்கு ஹலாலானது என்ற தகவலையும் சேர்த்து சொன்னாங்க. கடல் நீர் தூய்மையானது, அது உது செய்யலாம் என்ற பதில் மட்டுமே அந்த நபித்தோழருக்கு போதும். அவர் அந்த பதிலையே திருப்தி அடைந்து கொண்டிருப்பார். ஆனாலும் ஒரு விஷயத்தை பற்றி கூறும்போது அது சம்பந்தமானதொரு உபரி தகவலையும் சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால் ஒரு சிறந்த போதகருக்கான அணுகுமுறையை அவர்கள் தன்னகத்தை கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பதைதான் அதற்கு காரணம். இது தொடர்பாக மற்றொரு ஹதீஸை கேட்கலாம் வாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்து 36 மைல் தொலைவில் உள்ள அர்-ரௌஹா எனும் இடத்தில் ஒரு பயண குழுவினரை சந்தித்தார்கள். அப்போது இக்கூட்டத்தார் யார் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் முஸ்லிம்கள் என்றார்கள். அப்போது அக்குழுவினர் நீங்கள் யார் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் அல்லாஹ்வின் தூதர் என்றார்கள். அப்போது அக்குழுவில் இருந்த ஒரு பெண் தன் குழந்தையை தூக்கி இவனுக்கு ஹஜ் உண்டா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆம், அதற்காக உனக்கு நற்பலன் உண்டு என விடையளித்தார்கள். நூல் முஸ்லிம். அந்த பெண்மணியின் கேள்விக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதில் ஆம் என்று சொல்லியிருக்கலாம். இதுவே போதுமானதாக இருந்திருக்கும். ஆனால் அதற்கான நன்மை உங்களுக்கானது என்ற மேலதிக விளக்கத்தை அந்த பெண்மணி கேட்காமலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபரியாக கூறியிருக்கிறார்கள். இது அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாய மக்களுக்குமே பயனுள்ள ஒரு தகவலாக இன்றளவும் உள்ளதல்லவா? அல்லாஹ் மிக அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாகத்தில் நாம் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnatruth@gmail.com.